கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கம் எல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான்.
நான் என்ன பண்ணுறது? இதை அரசாங்கம் சட்டங்களை மாற்றுது இல்லை. ஒரு கட்டத்தில் கணினியில் பட்டா கொடுத்தாங்க, இப்போ கணினியில் பட்டா கொடுக்கல. எப்படி பாருதுன்னா என்ன பண்ணுறேன்னா அப்படி வாங்கிக்கணும் தான். அரசாங்கம் என்ன செஞ்சாலும் தான் பண்ணி ஆகணும். நீங்கள் இப்போ நீங்கள் ஒரு தண்ணியெல்லாம் வரி கட்டுறீங்க, சாலைக்கு வரி கட்டுறீங்க. நேற்று ஒருத்தர் 10 ரூபா போட்டுருந்தாரு, இன்னைக்கு 5 ரூபா போடுறாரு, நாளைக்கு 12 ரூபா போடுவார். கரண்ட்டு மீட்ரு மாட்டி வச்சுக்குது. முதல்ல ஒருத்தருக்கு 50 யூனிட் வரைக்கும் ஃப்ரீன்னாங்க. 2 மாதத்துக்கு 50 யூனிட் வரல, மாதம் மாதம்னு சொன்னாங்க. திடீர்னு 2 மாதத்துக்குன்னாங்க. ஒரு பல்பு இருந்தால் வேறன்னாங்க. இலவசமாக வீட்டுக்கு கரண்ட்டு கொடுத்துருந்தாங்க. இப்போ இலவசமாக வீட்டுக்கு கரண்ட்டு இல்லைன்ட்டாங்க. ஒரு யூனிட்டுக்கு வேலை எப்படின்னாங்க, 50க்கு மேலே இன்னொரு ஸ்லாட்டு, 100க்கு மேலே இன்னொரு ஸ்லாட்டுன்னாங்க. அதுக்காகவே பார்த்து பார்த்து அந்த இது பண்ணியிருந்தாங்க. 1,00,000 மீட்டருக்கு மேலே வாங்கி வச்சுட்டு இன்னும் மாட்டாம இருக்கிறாங்க. கணினியில் பட்டா கொடுத்தாங்க, இப்போ கணினியில் பட்டா கொடுக்கல. விஓ எல்லாம் சேர்ந்து சண்டை போடுறாங்க, எங்களுக்கு கமிஷன் வரலன்ட்டு. இது அரசாங்கமும் புரிஞ்சுன்னு அவங்களுக்கு அவங்க ஓட்டெல்லாம் எனக்கு வேணுன்றதுக்காக வேண்டி அதுக்காக வேண்டி வேறு மாதிரிலாம் கூட மாற்றுறாங்க. வாக்கு தான் முக்கியத்துவம் பிரதானமாக இருந்தால் இந்த உலகத்தில் என்ன தான் நடக்கும்? வாக்காளர்களை எப்படி ஏமாற்றலான்றது தான் நடக்கும். வாக்கு தான் முக்கியம்னா வாக்காளர்கள் நம்ம என்ன தான் உன்னை எதை செஞ்சால் ஏமாறுவ? உனக்கு ஒரு ஃபேனு மிக்சி கிரைண்டர்லாம் கொடுத்தா ஏமாறுவே இல்லையா? அப்படிதான் அன்றைக்கி அப்படி சொன்னேன். இப்போ விஓலாம் நிறைய பேர் இருக்கிறானுங்க, அவங்க காசு வாங்கிக்கிறாங்க, ஒன்று ரெகுலராக தானே போய் இது என்ன பிரச்சனைன்ற மாதிரி பார்க்குறாங்க. எப்படி பார்க்கறதெல்லாம் இல்லை, அரசாங்கம் என்ன முடிவு எடுத்தாலும் அது ஒத்துன்னு போகிற வேலையில் தான் நம்ம இருக்கிறோம். அங்கே என்ன பண்ண முடியாது நம்ம? அதை பேசுறதுனாலையோ போகிறதுனாலையோ போராடுறதுனாலையோ நடக்கணும்னா எதிர்கட்சிகள் போராடலாம். இல்லை அது எதுக்கிற அளவுக்கு துணிச்சலான ஒரு இடத்துல போய் என்ன பண்ணலாம்? நம்ம பேசுறதுனால எதனா மாறுமான்னா? மூடு டாஸ்மார்க்க மூடு அப்படின்னு ஒருத்தர் பாட்டு பண்ணார், தெரியுமா உங்களுக்கு? இப்போ அவர் வாய மூடுங்கிறார், என்ன பண்ணலாம்? இப்போ சொன்னாரா? அப்போ அவங்க டாஸ்மாக்கை மூடணும், இவங்க டாஸ்மார்க் மூடக்கூடாது அப்படியா? டாஸ்மாக்கை மூடணும்னா எந்த அரசாங்கம் மூடணும்? எந்த அரசாங்கமும் மூடணும் தானே. அது என்ன அந்த அக்கா இருந்துக்கும் போது தான் மூடணும், இந்த அண்ணன் இந்த அக்கா மூடக்கூடாதுன்னு ஆகுது. அப்போ ஏன் வாய மூடினாரு? அதனால் இந்த பட்டா கணினி பட்டா இதெல்லாம் என்ன இல்லை, அரசாங்கம் முடிவு வச்சுச்சுன்னா அப்படிதான். இப்போது சிட்டிலெல்லாம் வந்து வரியை நீங்கள் வந்து வீட்டிலேயே கட்டலான்றாங்க, கிராமங்களில் இல்லை. என்ன செய்ய முடியும்? ஒரு இடத்துல ஒரு ஒரு மாதிரி ஏமாற்ற, எவ்வளோ தூரம் வாக்காளர்களை ஏமாற்றி நாங்கள் நல்லது செய்கிறோன்ற மாதிரி ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தி வச்சுருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் கடவுளே நம்புற ஆள் தான். இது என்ன தான் பண்ண போகிறீங்க? நம்ம தான் போகிறீங்க. ஒரு கால் நம்மலாம் கொஞ்சம் வளர்ந்துட்டோம்னா நமக்கான கூட்டம் ஒன்று உருவாயிடுச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம்? கிடையாது, இதுதான் இப்படி தான் நீ செய்யணும்னு சொல்லலாம்.
இப்படி தான் நீ என்ன பண்ணா செய்யணுன்னே சொல்லலாம். வாக்காளர்களை தெளிவாக்கலாம், பொதுமக்களை என்ன பண்ணலாம், தெளிவாக்கலாம். இதனால தான் அவங்க பிரச்சனையே. என் மேலே எல்லாருக்கும் எதனா பிரச்சனைனா, இவனுங்கெல்லாம் மகான்களே தான் பெருசாக பேசியிருந்தானுங்க. என்னுடைய மையப்பொருளே மக்கள் தான், நீங்களாம் தான் மகான்னு சொல்லுங்கிறேன். அதான் எல்லாருக்குமே பிரச்சனை. இது வரைக்கும் நம்ம வேற ஆளை பாராட்டி நைஸாக போயின்னு இருந்தோம். இப்போ நேரம் என்ன எங்கே வந்துட்டான் ஆளு. அதனால் நீங்கள் பட்டா எப்படி கொடுத்தாலும் வாங்கிக்கங்க. வல்லரசு வரும்போது வேறு மாதிரி பண்ணலாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.